Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாத ராசி பலன். கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசி நண்டு, they love travelling and very sensitive people. தாய்மை உள்ளம் கொண்டவர்கள், தாய் போல உள்ள ஒரு ரொம்ப மிகவும் அன்பான மனிதர்கள். ஆஹ் ஆனா பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அகேன் மிதுன ராசி மாதிரி அந்த பர்ஃபெக்ஷனால சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். கணவன் மனைவிக்குள்ள ஆஹ் சில ஊடல்கள் வரலாம். அதை நீங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். மிச்சப்படி கடகராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் அமோகமா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஆஹ் தொழில் மிகவும் சாதகமான நிலையில இருக்கு. ஆஹ் திறமைகள் வந்து பாராட்டப்படும் ஆஹ் நேரம் இது. முன்னேற்றம் கண்டிப்பா ஆஹ் அதிகமாவே இருக்கு. பதவி உயர்வு உண்டாகும். ஆஹ் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆஹ் பிசினஸ் கண்டிப்பா கைகூடி அதுல சக்சஸ்ஃபுல்லா வந்து ஆஹ் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஆஹ் ஃபினான்ஸ் முறையில வந்து நீங்க முயற்சி செஞ்சா ஆஹ் ஏற்கனவே பழைய பெண்டிங்ஸ் எல்லாம் இருந்தா உங்களால கலெக்ட் பண்ணிக்க முடியும். நிதிநிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு சிறந்த மாதம் இது. ஆஹ் காதல் மற்றும் குடும்பம் ஆஹ் மனநிறைவு மிக்க காலமா இருக்கும். ரொம்ப ஒரு ஆஹ் சந்தோஷமா மகிழ்ச்சியான காலகட்டமா இது அமையும் க கடகராசி நேயர்களுக்கு. ஆஹ் விழாக்கள் கொண்டாட்டங்கள்ல பங்கேற்கிற மாதிரி சூழல்கள் வரும். ஒரு கோவில் திருவிழாக்கு போறது, ஆஹ் குடும்பத்துல உள்ளவங்களை பாக்குறது, அம்மா அப்பாவை போய் பாக்குறது, அக்கா தங்கச்சி போய் பாக்குறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். பொதுவா ஆரோக்கியம் நல்ல நிலையில இருக்கும். உடல் ஆற்றல் அதிகரிக்கும். ஆஹ் காய்ச்சல் போன்ற வெப்ப நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது அதெல்லாம் பார்த்து இன்ஃபெக்ஷன் ஆகாம, வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். டிப்ரெஷன் ஆஹ் இருந்தா அது கொஞ்சம் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம். அதே மாதிரி மாணவர்கள் புது கோர்ஸ் எல்லாம் படிக்கணும்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்டேட் பண்ணிக்கணும் ஸ்கில்ஸ் எல்லாம் அப்படின்னா அது நீங்க வந்து தாராளமா பண்ணலாம். ரொம்ப சிறப்பானதா அமையும். மாணவர்கள் சாதனை புரியும் காலம் இது. பதவி கௌரவம் உயரும். ஆஹ் சொசைட்டில ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் நீங்க கவனிச்சுக்கணும், நமக்கு நிறைய வெற்றி இப்ப கிடைக்கும் போது நம்ம வந்து ரொம்ப தன் ஆஹ் தன்மையா இருக்கிறதுக்கு பார்க்கணும். We have to be grounded. ஆஹ் ரொம்ப கர்வமாவோ இல்ல ஆணவமாவோ யாருக்கிட்டையும் பேசிடக்கூடாது. அது அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரி அமைஞ்சிடக்கூடாது. அதை பார்த்துக்கணும். ஒரு உங்க வாழ்க்கையில புதிய ஒளியும் வெற்றியும் கொண்டு வரும் இந்த தை மாதம். இந்த தை மாதம் மட்டும் இல்ல, ஆஹ் வருஷம் முழுக்க உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். நம்ம நம்புறேன். ஆஹ் கடகராசி நேயர்கள் வந்து போக வேண்டிய முருகஸ்தலம் என்னன்னா ஆஹ் திருச்செந்தூர் முருகன். பௌர்ணமி அன்னைக்கு போனா ரொம்ப விசேஷம். எப்ப போனாலும் அந்த முருகன் கருணை கடல் தான். கண்டிப்பா நமக்கு வந்து பரிபூர்ண அருள் கொடுப்பாரு. ஆஹ் குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். ஆஹ் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிற ஆலங்குடி குருஸ்தலத்துக்கும் போகலாம், ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா ஜென்ம குருவா இந்த வருடம் வர வந்து இருக்க போறாரு. ஆஹ் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். கருணை கடலே கந்தா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.